ஹாய் மாமா.
ஹலோ.
அப்புறம் என்ன விசேஷம்?
ஆ சொல்கிறா, எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன்.
என்னடா திடீர்னு ஃபோனு?
நீங்கள்?
நானும் நல்லா இருக்கேன்.
ஏன் மாமா?
உனக்கு என்னடா கவர்மெண்ட் ஜாப் கிடச்சிருக்கு, நீ சந்தோஷமாக இருக்க, நல்ல வேலை, சந்தோஷமான வாழ்க்கை.
ஆ
எனக்கு என்ன இருக்கு சொல்லு?
உனக்கு என்ன மாமா?
ஒண்டி கட்ட வாழ்க்கை. அப்பா அம்மா பேச்சை கேட்டிருந்தா என் வாழ்க்கையும் சந்தோஷமாக இருந்திருக்கும்.
ம்
ஆனால் நான் இப்படி ஆயிட்டேன்.
இப்போ மட்டும் என்ன கெட்டு போச்சு?
விடு, அதனால் என்ன இருக்கு? அந்த கடவுளோட கருணையால் 4 பேருக்கு பாடம் நடத்துகிற டியூஷன் மாஸ்டராக இருக்கேன்.
ம்
அதே போதும், பரவாயில்ல.
சரி, சந்தோஷமா இருக்க வேண்டியது தானே. சரி, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைடா, சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கேன். உனக்கு எந்த கவலையும் இல்லை, அரசாங்க வேலை.
இந்த டைம்ல தண்ணி அடிக்கிறியா? என்னடா இப்படி பண்ற?
என்னத்தடா சொல்கிறது, தனியாக இருக்கேன்ல, இப்படி தான் இருக்க முடியும். போர் அடிக்குது, வேற வழி இல்லை.
தப்புடா மாமா.
உனக்கு என்னடா, நீ நல்லா இருக்க, சந்தோஷமாகவும் இருக்க.
நீ என்னடா என்ன பார்த்து பொறாமப்பட்டுக்கிட்டு இருக்க?
டே, யாரோ வர மாதிரி இருக்கு, நான் அப்புறமா கூப்பிட்றேன்.
ஆ சரிடா.
ஆ
Sir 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 sir.
Come in.
Hi sir.
உட்காருமா, அங்கே உட்காருமா, உட்காரு.
இங்கே உட்காரட்டுமா? Thank you sir.
என்னம்மா இப்போ வந்திருக்க?
அதான் சார், மேக்ஸில் டவுட் இருக்குன்னு சொன்னேன்ல, அது எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்கன்னு.
அப்படியா?
ஆ ஆ
எங்க புக்கை கொடு. உன் சந்தேகம் என்ன? ம், வாமா, வந்து இங்கே உட்காரு.
இங்கே தான் மாஸ்டர், இந்த பேஜில் தான் எனக்கு டவுட் இருக்குது.
இந்த பேஜ்லையா?
ஆ
ம், இது ரொம்ப சிம்பிளாச்சேம்மா. 2ஆம் கிளாஸ் பசங்க கூட ஈஸியாக போட்டுருவாங்களே இதை. இது தெரியாதா? எல்லாம் சரியா தானே இருக்கு. இந்த விஷயம் மட்டும் வெளியே தெரிஞ்சதுன்னா உனக்கு யார் பாடம் நடத்துனாங்கன்னு என்ன தான் சொல்லுவாங்க. இதை வெளியே சொல்லாதம்மா. உனக்கு என்ன சந்தேகமாக இருந்தாலும் என்ன கேளு, நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரியா?
ஆ சரிங்க சார்.
சரிம்மா, உனக்கு சமைக்க தெரியுமா?
தெரியும் சார்.
அப்படியா? சரி, அடுப்பில் பருப்பு வச்சிருக்கேன், போய் கொஞ்சம் சாம்பார் வைமா.
சரிங்க சார்.
சரி, நீ போம்மா. அது வரைக்கும் நான் இதை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ போய் சமைச்சிட்டு வா.
ஆ சொல்கிறா, அப்போ கட் பண்ணிட்டேன்.
என்னடா உன் ஸ்டூடெண்ட் என்னண்ணா?
ஒன்றும் இல்லடா, ஒரு சின்ன டவுட்டுன்னு வந்திருக்கா.
சரி.
சாம்பார் வைக்க சொல்லி நான் கிச்சனுக்கு அனுப்பியிருக்கிறேன்.
அப்படியா?
நாம் பேசிக்கிட்டு இருக்கோம்ல, டிஸ்டர்பன்ஸ் எதுக்குன்னு அதை பண்ண சொன்னேன்.
சரி, அந்த பொண்ணுக்கு எப்படா பாடம் நடத்துவ?
சொல்லித்தரேன்டா சாம்பார் வச்சதுக்கப்புறம்.
ம், நல்லா இருக்கு. சார், சாம்பார் பண்ணியாச்சு.
ம், பண்ணியாச்சா?
ஆ
அதுக்குள்ள பண்ணிட்டியா?
ஆ ஆ.
எங்க உன் கையை காட்டு. அடடா, இது சாதாரண கையே இல்லை, செம ஸ்பீடு தான். படிப்புல கூட இப்படிதான் இருக்கணும். பிராமிஸ், சரிதானே?
ம்.
ஆ சரிம்மா, கொஞ்சம் பெட்ரூம்ல இருக்கிற பெட்ஷீட்லாம் மடிச்சு வையேன். நான் ரெடி ஆகிட்டு வந்து நான் உனக்கு அங்கே கிளாஸ் எடுக்கிறேன்.
Okay sir.
ஆ சரி போம்மா.
ம்.
என்ன மாமா ஹலோ ஹலோங்கிற பேசவே மாட்டேங்கிற?
அவ மறுபடியும் வந்துட்டா, என்னை தொல்லைப்படுத்துறதுக்குன்னே.
என்ன மாமா இப்படிலாம் பேசுற?
பெட்ஷீட்டை மடிக்க சொல்லி மறுபடியும் உள்ளே அனுப்பியிருக்கிறேன்.
ஃபீஸை மட்டும் வாங்கிட்டு என்னடா இந்த வேலையெல்லாம் சொல்ற?
ஏண்டா, குருவுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கணும்ல, ரெஸ்பெக்ட் இல்லை? இல்லைன்னா யாராவது இந்த நேரத்துக்கு வருவாங்களா? வந்தா இப்படி தான் வேலை வாங்கணும். நான் பின் வாங்க மாட்டேன்.
சும்மாறா டே.
சரி, வீட்டில் உனக்கு ஏதாவது வேலை இருக்கா?
எதுக்கு மாமா?
வீட்டுக்கு அனுப்பலாமேனு தான்.
டேய் முதல்ல ஃபோனை வைடா. அவங்க அம்மா வந்தாங்கன்னா உன்னையும் என்னையும் வெளுத்து வாங்குவாங்க.
ஆ சரி, நான் வச்சிடுறேன்டா. அந்த பொண்ணு வரா போல இருக்கு.
சரிடா.
நான் அப்புறமா கால் பண்ணுறேன் அந்த பொண்ணு போன பிறகு.
ஆ சரி மாமா,
பாய்.
பாய்.
சார், எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு.
அப்படியா?
ஆ.
நீ ஏதோ ஒரு டவுட் கேட்டல, வாமா கிளாரிஃபை பண்ணுற, வா உட்காரு, வா வந்து உட்காரு.
ம்.
உனக்கு என்ன டவுட்டு கேளு.
ஆ, இதான் இங்கே தான், இதான் சார். இந்த பேஜில் மூணாவது பேராகிராஃப் சார்.
இதுலையா?
ஆ, இதான் சார்.
இது ரொம்ப சிம்பிள்மா. 1 2 டேபிள்ஸ் தெரியுமா?
ம்
இங்கே பாரு, அதான் இருக்கு.
ம் ம்
ரொம்ப சிம்பிள்மா இது.
ம்
1 2 டேபிள்ஸ் தெரிஞ்சிருந்தா ஈஸியாக பண்ணிடலாம்.
ம்.
வேற ஏதாவது டவுட் இருக்கா?
ஆ, அப்புறம் இதில் சார்.
ஓ, இதுலையாம்மா? இதுவும் ரொம்ப சிம்பிள் தான், நான் சொல்லித்தரேன்.
ஆ,
இதை ஒரு 2 டைம்ஸ் போட்டால் போதுமா, கிளியராக தெரிஞ்சிடும்.
Okay okay. ஆ
ம்
ஓகே.
ம் இப்போ உனக்கு எந்த டவுட்டும் இல்லைல்லம்மா?
இல்லை சார்.
எல்லாம் புரிஞ்சிருச்சுல்ல?
ஆ,
Very good. சரிம்மா, ரொம்பவே டைம் ஆயிடுச்சு. நீ இப்போ வீட்டுக்கு போயிட்டு காலையில் வா. வேற ஏதாவது டவுட் இருந்தா நாளைக்கு சொல்லித்தரேன், சரியா?
சரிங்க சார்.
பாய் பாய் பாய்.
ம், பாய் சார்.
ஹலோ.
ஆ சொல்கிறா
ஒன்றும் இல்லை,
சொல்கிறா, என்ன விஷயம்?
உன் ஸ்டூடெண்ட்டு அந்த பொண்ணு கிளம்பிட்டாளா?
ஆ இப்போதான்டா கிளம்பி போனா.
உன் பாடு கொண்டாட்டம் தான்.
வரியா? பார்ட்டி பண்ணலாம் வா.
சரி மாமா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வரேன்.
ஹலோ
மாமா, நான் ராஜா பேசுகிறேன்.
ஆ சொல்கிறா மச்சி.
என்ன பண்ணிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைடா, இந்த நேரத்தில் என்ன பண்ணுவேன் சொல்லு? அதே தான்.
ஆ சரி, எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணணும்டா.
ஆ பணம்லாம் என்கிட்ட எதுவும் இல்லைடா.
பணம் இல்லைடா, உனக்கு எப்பவும் அதை பற்றி தான் பயம். அது இருக்கட்டும், எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு வருவா.
ஆ ஆ ஆ
அவளுக்கு ஹாஸ்டலில் ஏதோ ப்ராப்ளம் வந்திருக்கான்.
ஆ
ஒரு 2-3 ஹவர்ஸ் உன் வீட்டில் வச்சுக்க முடியுமா? நான் அப்புறமா வந்து பிக் பண்ணிக்கிறேன்.
சரிடா, சரி அனுப்பு.
சரி, நான் வச்சிடுறேன்.
சரி நான் வச்சிடுறேன், அனுப்பு, சீக்கிரமாக அனுப்பு. என்னவோ நல்ல நேரத்தில் அனுப்புகிறான்.
சார்.
கமீன்.
வணக்கம் சார்.
வணக்கம்மா. நீதானம்மா ராஜா அனுப்புனது?
ஆமாங்க சார்.
ஆ ஆ, அந்த ரூமில் போய் ரெஸ்ட் எடுத்துக்கம்மா, ராஜா வருவான், நீ போம்மா.
ம் ஆ thank you.
ஆ சொல்லுமா, என்ன?
மாஸ்டர், அப்போ நீங்கள் டவுட்டுக்கு விளக்கம் சொன்னது கரெக்டா சார்?
ஆ ஆ கரெக்டு தான்.
அப்போ எங்கள் சார் என்ன திட்டுறாரு.
ஆ அப்படியா? ஆ நான் சொல்லி கொடுத்தா அது தப்பா இருக்கக்கூடாதே. அப்ப நீ எந்த நம்பர் சொன்ன?
அது 85வது பேஜ் சார்.
அப்ப நான் பார்த்தது 83வது பேஜின்னு நினைக்கிறேன்.
சார், நான் 85ன்னு சொன்னேன், நீங்கள் 83 பார்த்தீங்களா?
ஓஹோ
என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க?
சரிம்மா, நாளைக்கு உன் டவுட்டை கிளியர் பண்ணுறேன். இன்னைக்கு ஏதாவது சொல்லி சமாளித்து வீட்டுக்கு போ.
சரிங்க சார்.
ஓகேம்மா, ஆல் the best.
ரெடியா?
ஆ ரெடி.
ஓகேப்பா, நாங்கள் கிளம்புறோம்.
ஆ சரிடா, பாய்.
ம் பாய். ஒரு 2 நிமிஷம் காரில் வெயிட் பண்ணு, நான் இப்போ வந்துடுறேன். பேசிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க.
அப்படி வாடா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். வாடா. உண்மையை சொல்லணுன்னா உன்னை பற்றி எல்லாரும் நெகட்டிவாக பேசினாங்க. ஆனால் உன்னை பற்றி எனக்கு தெரியாதாடா. அதுக்காக தான் அஞ்சலியை உன் வீட்டுக்கு அனுப்பி வச்சேன். இவ்வளோ நேரம், இத்தனை மணி நேரம் அவள் சேஃபாக இல்லையா?
அப்புறம் எதுக்குடா ஜனங்க இப்படி பேசுகிறாங்க? அதான் என் ஃப்ரெண்டுங்கிறது. நீ எப்பவும் உன் கேரக்டரை மாற்றிக்காத, நீ இப்படியே இரு. எல்லாரும் பாசிட்டிவை நெகட்டிவ் ஆக்குவாங்க, ஆனால் நீ நெகட்டிவ்லேயே இருந்தாலும் பாசிட்டிவ் ஆக்குவ. It's a great job மாமா.
Thanks மச்சி.
ம் சரி, நான் கிளம்புறேன்.
ம், பாய்.
பாய்.
ம்.
ம்.